வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு திருத்தணி ஆண்டவருக்கு சுவாமிமலை நாதனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை அப்பனுக்கு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு கடம்பனுக்கு வேல் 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 முருகா அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. வெற்றிவேல். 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 வெற்றிவேல் முருகா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
முருகனுக்கே உரிய மகா கந்த சஷ்டி விரதம் 2025க்கான பதிவு தான் இது. பொதுவாகவே எல்லாருமே மகா கந்த சஷ்டி விரதம்க்கு 7 நாள் விரதமாக இருக்கிறது வழக்கம். இப்போ எல்லாருமே 48 நாள் விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு போடுங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்குறீங்க. 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கு எந்த நாள்லேருந்து தொடங்கி எப்போ முடிக்கணும் அப்படின்னும், 21 நாள் விரதம் இருந்தால் எப்போ தொடங்கணும் அப்படின்னும், மாலை அணிந்து விரதம் இருக்கீங்க அப்படின்னா செருப்பு போடலாமா இல்லை பெட்டில் தூங்கலாமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து இந்த வீடியோவில் நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுடைய டவுட்ஸுமே கிளியர் ஆகும். Welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முதல்ல ஒன்று சொல்ல விரும்பிக்கிறேன், நம்மளுடைய விருப்பத்துக்காக தான் நம்ம விரதம் இருந்து முருகனையோ இல்லை எந்த கடவுளையோ நம்ம வந்து வழிபட்டுட்ருக்கோம். எந்த கடவுளுமே நம்மக்கிட்ட வந்து கேட்கல, நீ எனக்கு இப்படி செய் அப்படி செய்ன்னு சொல்லி எந்த கடவுளும் வந்து கேட்கல. நம்மளுடைய மன திருப்திக்காக தான் ஒவ்வொன்றும் நம்ம வேண்டிண்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய வேண்டுதலுக்கு ஏற்ப கடுமையான விரதங்களை ஏற்று நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல 48 நாள் விரதம் இருக்கிற முறையை பற்றி பார்த்துருவோம். 48 நாள் விரதம் இருக்கிறவங்க செப்டம்பர் 10ஆம் தேதி ஆரம்பிக்கணும். அக்டோபர் 27ஆம் தேதியோட 48 நாள் முடிவுக்கு வரும். 28ஆம் தேதி திருக்கல்யாணம் பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை முடிக்கலாம். விரதம்னு சொல்றீங்களே, இந்த 48 நாளும் சாப்பிடாம இருக்கணுமா, எங்களால் முடியாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்வீங்க. விரதம் அப்படின்னு நான் சொல்றது வந்து உங்களால் எதை விட முடியுமோ இந்த 48 நாள் வந்து கடவுளுக்காக வேண்டி விடலாம். அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா உத்தமமான விஷயம். அப்படி இல்லை நான்வெஜ் நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு வேளை விரதமாக இருந்துக்கலாம். மாலை அணிந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே கூட விரதம் இருந்துக்கலாம். மாலை அணிறீங்க அப்படின்னும் பொழுது செருப்பு போடலாமா அப்படின்ற கேள்வியுமே வரும். இப்போ எல்லாருமே ஆஃபீஸ்க்கு போகிறீங்க அப்படிங்கிற காரணத்தினால செருப்பு அணிய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க புதுசாக லெதரில் இல்லாமல் பிளாஸ்டிக்கில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மெட்டீரியலாக சூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செருப்பு போட போகிறது கிடையாது. அதனால் அது ஆட்டோமேட்டிக்காகவே ஃபாலோ ஆகிரும். பெட்டில் படுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். நிச்சயமாக பெட்டில் வந்து உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பெட் வந்து சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சுத்தம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு நல்ல ஒரு புதுசாக ஒரு போர்வையை விரித்து தரையிலேயே படுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு உடல் உபாதை காரணமாக தரையில் படுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க மட்டும் புதுசாக ஒரு பெட்ஷீட்டை பெட்டு மேலே விரித்து அதுக்கு மேற்பட்டு நீங்கள் படுத்துக்கிடலாம். 48 நாள் விரதம் அப்படின்னாவே பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டிய எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வழக்கமாக பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே 48 நாள் வேண்டிக்கிட்டு செய்வோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி எளிமையான விரதம் தான். தினமும் முருகருக்கு விளக்கேற்றி அவருடைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் ஏதாவது ஒன்று தினமும் பாராயணம் பண்ணிக்கிட்டு வரணும். அது கூடவே நீங்கள் வந்து முருகருக்கு நைவேத்தியம் வைக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சது அப்படின்னா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நைவேத்தியம் வைக்கலாம். விசேஷ நாட்களில், அதாவது கிருத்திகை சஷ்டி இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை மற்ற நாட்களில் தினமும் விளக்கேற்றும் பொழுது நீங்கள் ஏதாவது நட்ஸோ இல்லை வந்து பேரிச்சம்பழம் இந்த மாதிரி உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து வச்சு முருகரை வழிபடலாம். இந்த 48 நாள் முருகரை வழிபட்டால் மட்டும் போதாது, உங்களுடைய மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். நீங்கள் கோபம் இது எல்லாமே நீங்கள் வந்து மறந்துடணும். எளிமையாக நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய உள்ளம் தூய்மையோட விரதம் இருந்தால் தான் உங்களுடைய வேண்டுதலுமே நிச்சயம் வந்து நிறைவேற்றப்படும். இந்த 48 நாள் விரத முறையில் மிகப்பெரிய சந்தேகமாக உங்களுடைய மென்சுரல் டைமில் எப்படி நாங்கள் விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போய் விளக்கு ஏற்ற முடியாதே கண்டி நீங்கள் இருக்கிற இடத்துலையே முருகருடைய ஸ்லோகங்கள் படிக்கலாம். மனசுக்கு எந்த ஒரு தீட்டுமே கிடையாது. நம்மளுடைய மனசை சுத்தமாக உட்காந்து ஸ்லோகங்கள் மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டு அந்த 48 நாள் அது கணக்கில் வந்துடும். 21 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இந்த விரதத்தை கடைபிடிச்சிக்கலாம். இதே மாதிரி தான் நீங்களும் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து மென்சுரல்ஸ் டைம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு 21 நாளுங்கிறது உங்களால் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். இந்த விரதத்தை முக்கியமாக குழந்தை பாக்கியம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த சஷ்டியை வந்து பயன்படுத்திக்கோங்க. மாச சஷ்டியில் நீங்கள் எத்தனை சஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ, இந்த மகா கந்த சஷ்டிங்கிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய சஷ்டிங்கிறதுனால இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லானது. குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க கட்டாயமாக இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தில் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்து விரதமாக இருக்காதீங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே கூட உங்களுடைய விரதத்தை இருக்கலாம். இதில் நிறைய விரத முறைகள் இருக்குது. 7 நாள் மட்டும் கடைப்பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போது நானெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 நாள் விரதமாக தான் கடைப்பிடிப்பேன். பால் பழம் விரதம் தான் இருப்பேன். போன வருஷம் கந்த சஷ்டி விரதம் வந்து நான் வீடியோவாகவே போட்டிருக்கேன். யாரும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 7 நாள் மட்டுமே விரதம் இருக்கும் முறையை பற்றி நான் நெருக்கத்தில் ஒரு வீடியோ கொடுக்குறேன். 48 நாள் எந்த நாள் தொடங்குது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போவே இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து 7 நாள் மட்டும்தான் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்தில் இன்னொரு ஒரு வீடியோ வந்து கொடுப்பேன். அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சூப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கொடுத்துட்றேன். நிறைய விரத முறைகள் இருக்குங்க. அது எல்லாமே அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த 48 நாளும் பூஜையோடு சேர்ந்து மந்திரங்கள் வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
உங்களுக்கு ரொம்ப வந்து வைப்ரேஷனை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். நிறைய தடங்கங்கள் வருங்க. 48 நாள் இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய சோதனைகள் வந்து முருகர் கொடுத்து உங்களை டெஸ்ட் பண்ணுவார். அதெல்லாமே நீங்கள் தாண்டி கடந்து வாங்க. அதெல்லாம் கடந்து நீங்கள் 48 நாள் முடித்து அப்படி முருகரை பார்க்கும்பொழுது உங்கள் கண்ணில் சார சாரியாக கண்ணீர் தாங்க கொட்டும். உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் கேட்டதை விடவே ரொம்பவுமே சிறப்பாக நிறைவேற்றி வைப்பார். ஒரு சிலர் நினைப்பீங்க, நான் வருஷம் வருஷம் விரதம் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் என்னுடைய வேண்டுதலை இன்னுமே நிறைவேற்றப்படலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பீங்க. கண்டிப்பாக கவலையப்படாதீங்க. உங்களுடைய வேண்டுதலை ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டு வரும்போது உங்களுடைய கர்மாக்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுடைய கர்மா எப்போ முழுசாக குறையுதோ அந்த நேரம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும். அதனால் விரதம் இருந்து பலன் இல்லை அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் கண்டினியூவாக விரதம் இருக்கும்பொழுது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள்ல என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கீழே கொடுங்க. நான் வரலட்சுமி பூஜைக்கு 30க்கும் மேற்பட்ட சந்தேகங்களுக்கு பதிலளித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே ஒன்றா திரட்டி கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அதனால் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேளுங்க. போன வருஷத்து கந்த சஷ்டி விழாவினுடைய வீடியோஸ் எல்லாமே நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.